Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு அர்த்தம் உண்டு, பலன் உள்ளதாக கனவு சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த கனவுகள் காணும் நேரத்தை பொறுத்து அவற்றின் பலன்களும் பலிக்கும் காலமும் மாறுபடும் என சொல்லப்படுகிறது. அப்படி காணும் கனவுகள் நல்லதாக இருந்தால் சரி, ஆனால் கெட்ட கனவாக இருந்தால் என்ன செய்வது? அடிக்கடி கெட்ட கனவு வந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? கெட்ட கனவு வந்தால் கெட்டதுதான் நடக்குமா? கெட்ட கனவுகள் வராமல் இருக்கவும் அவற்றால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும் என்ன செய்யலாம்? நல்ல கனவுகளுக்கு கெட்ட பலன்களும் கெட்ட கனவுகளுக்கு நல்ல பலன்களும் சொல்லப்படுவது உண்டு. அனைத்து கெட்ட கனவுகளும் கெட்ட பலன்களை தராது. உதாரணத்திற்கு, நமக்கு நெருக்கமானவர் அல்லது நண்பர் இறந்து போவதாக கனவு கண்டால் அவரது ஆயுள் நீடிக்கும் என்று அர்த்தம். உயரமான இடத்திலிருந்து கீழே விழுவதாக கனவு கண்டால் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது என்று அர்த்தம். பாம்பு கடித்து ரத்தம் கொட்டுவது போல் கனவு கண்டால் உங்களின் திறமைகள் வெளிப்பட்டு அதன் மூலம் உங்களின் வாழ்க்கை நிலை உயரப்போகிறது என்று அர்த்தம். நெருப்பை கனவில் கண்டால் உங்களுக்கு பெரும் செல்வம் சேரப்போகிறது என்று அர்த்தம். அதே சமயம் வீடு தீப்பிடித்து எரிவது போல் கனவு கண்டால் கெட்ட தகவல் ஒன்று தேடி வரப்போவதாக அர்த்தம். உயிருடன் இருப்பவர்கள் இறந்து போவதாக கனவு கண்டால் அவர்களில் நோய்கள் நீங்கி அவர்கள் ஆயுள் அதிகரிக்கப் போகிறது என்று அர்த்தம். தற்கொலை செய்து கொள்வதைப் போல் கனவு கண்டால் நெருங்கி வந்த மிகப்பெரிய ஆபத்து உங்களை விட்டு விலகி போவதாக அர்த்தம். இறந்தவர்கள் வீட்டுக்கு வருவதாக கனவு கண்டால் சுபகாரிய பேச்சுக்களில் நன்மை கிடைக்கும் என்று அர்த்தம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.